எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அடியார்களே, அன்பார்ந்த சகோதரர்களே, அதானும் அதனுடைய விளக்கங்களும், பாங்கு என்று சொல்லக்கூடிய தொழுகைக்கான அழைப்பு, அது தொடர்பான தலைப்பு நாம் எடுத்திருக்கிறோம். இந்த அதான் என்று சொன்னால் நாம பெரும்பாலும் என்ன நினைக்கிறோம்னா, அது சும்மா தொழுகைக்கு எல்லாரையும் வர சொல்றதுதான் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா உண்மையில் இந்த அதான் என்பது இஸ்லாத்தினுடைய தாரக மந்திரம், இஸ்லாத்தினுடைய கொள்கையை உள்ளடக்கிய வாசகம். இதுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் அவ்வளவு அற்புதமான வார்த்தைகள். உண்மையிலேயே இதை தன் வாழ்வில் கடைபிடிக்கக்கூடியவன் தான் முஸ்லீம். இதை வெறுமனே வாயளவில் சொல்லுவதல்ல, தன் வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தவன் தான் முஸ்லீம். அவன் தான் சொர்க்கத்திற்கு செல்ல முடியுங்கிற அளவுக்கு ஒரு அற்புதமான வாசகம் தான் இந்த அதானில் இருக்கக்கூடிய வாசகம். எனவே அது தொடர்பான ஆரம்பமாக அதான் எப்படி உருவாச்சு, அதானில் நாம் கடைபிடிக்க வேண்டிய முறைகள் என்ன, அதே போல அதில் உள்ள சிறப்புகள், அதை சொல்லுவதால் கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன என்று சொல்லி இறுதியாக அந்த ஒவ்வொரு வார்த்தைக்கும் உள்ள அர்த்தங்கள் எவ்வளவு நாள் நமக்கு வாய்ப்பு கிடைக்கிறதோ அதை நாம் தொடர்ச்சியாக இன்ஷா அல்லாஹ் அறிந்து கொள்வோம். இப்ப ஆரம்பமாக அதான் என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தையினுடைய பொருளை முதல்ல நாம் பார்ப்போம். பெரும்பாலும் எல்லாரும் பாங்கு பாங்கு பாங்குன்னு தான் நாம் சொல்லுவோம். ஒரு சிலவங்க என்ன அதான் சொல்லுவாங்க. அதுல இந்த உருதுக்காரங்களாம் அதான் என்று சொல்லி பழகுவாங்க. அவங்களுக்கு அரபி உருது ஒன்னா இருக்கிறதுனால. இந்த அதான் என்று சொன்னால் அதற்கு என்ன அர்த்தம்னா அறிவிப்பு, அறிவிக்கிறது, மக்களை வந்து அழைக்கிறது, அதுதான் இந்த அதானுக்கான அர்த்தம். அல்லாஹ் குர்ஆன்ல ஒன்பதாவது அத்தியாயம் மூணாவது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான், மக்களுக்கு அல்லாஹ் மட்டும் அல்லாஹ்வுடைய தூதனுடைய அறிவிப்பாகும். அல்லாஹ் ஹஜ்ஜை பத்தி அறிவிப்பு செய்யறான். அப்படி செய்யும் போது அல்லாஹ் பயன்படுத்துற வார்த்தை என்னன்னா அதான், அதான் என்ற வார்த்தையை பயன்படுத்துறான். அப்ப இந்த அதான் என்று சொன்னால் அறிவிப்பு என்று அர்த்தம். பொதுவா எல்லா அறிவிப்பையுமே அது குறிக்கும். இருந்தாலும் பிரத்யேகமாக வாங்கக்கூடிய அறிவிப்பை தான் இது வந்து பிரத்யேகமா குறிக்கும். வாங்குக்காக நாம் சொல்ல தொழுகைக்காக பாங்கு கொடுக்கிறோமா இல்லையா, அதுக்கு தான் அதான் என்று சொல்லுவாங்க. இப்ப இதை ஏன் நாம பாங்கு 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 அப்படின்னு சொல்றோம்னா, இந்த பாங்குங்கிறது வந்து தமிழ்ல உள்ள வழக்கு கிடையாது, இது வந்து பாரசியில உள்ள மொழி. அதைத்தான் பாங்குக்கு வந்து பாங்குன்னு பயன்படுத்துறாங்க. அதானுங்கிறது அரபி, பாரசியில அதுக்கு பாங்குன்னு சொல்லுவாங்க. அதை அப்படியே நாம என்ன செய்யறோம்னா பயன்படுத்தி கொண்டு இருக்கிறோம். இப்ப இந்த பாங்குங்கிறது வந்து முதல் முதலில் ஆரம்பமாக எப்பொழுது வந்தது என்று சொன்னால், இப்ப ரசூலாவுக்கு தொழுகை எப்ப கடமையாச்சு தெரியுமா? அஞ்சு நேர தொழுகை, மெஹராஜ் பயணம், விண்ணுலக பயணம். நாம தொடர்ச்சியா அந்த நபிமார்களுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாறு பார்த்துட்டு இருக்கிறோம். ரசூல்லா எப்ப அந்த மெஹராஜ் பயணத்தை செஞ்சாங்க அப்படின்னு சொல்லுங்களேன். ஹிஜ்ரத்துக்கு முந்தைய வருடங்கள், கொஞ்சம் சமீபத்துலதான் செய்யறாங்க. அப்ப அப்பதான் தொழுகையை கடமையாக ஆக்கப்படுகிறது. அப்ப அது வரைக்கும் ரசூல்லா வந்து தொழுகையில நம்ம எடுத்துக்கிற கூடாது. தொழுகை இருந்துச்சு, ஐந்து நேர தொழுகை இல்ல.
அப்ப ரசூல்லா வந்து ஐந்து நேர தொழுகையை வந்து அப்ப கடமையாக்கப்பட்டோன்னு தொழுகிறாங்க. அப்ப உடனே அவங்களுக்கு வந்து இந்த பாங்க வந்து என்ன செய்யல, கடமையாக்கப்படல, பாங்க சொல்லி காட்டப்படல. எப்ப பாங்க சொல்லி காட்டப்படுதுன்னா ரசூல்லா ஹிஜ்ரத் பண்ணி மதீனாவுக்கு போயிடறாங்க. மதீனாவுக்கு போய் அங்க கொஞ்ச நாள் வாழ்றாங்க. அது வரைக்கும் இந்த பாங்கு இன்னைக்கு நாம சொல்றோம்ல, இந்த பாங்கு வந்து இல்ல. அப்பெல்லாம் மக்கள் என்ன செய்வாங்கன்னா ஒரு நாளை கணக்கிட்டு ஒரு நேரத்தை கணக்கிட்டு அப்ப இது நம்ம தொழுகைக்கு ஒன்று கூடுவோம் அப்படின்னு சொல்லி என்ன செய்வாங்கன்னா அவங்க ஒன்று தேடுவாங்க. அந்த நேரத்தை ரசூல்லா வரையறை செய்யப்பட்டுட்டாங்க. இந்த நேரம் இதுதான், ஃபஜ்ர், லுஹர், அஸ்ர் நேரம் இதுதான். ஆனா அதுக்கு அழைப்பு என்று எதுவுமே இல்லை. இந்த நேரம் வந்துச்சா எல்லாரும் ஒன்று கூடி நாம ஒன்று சேருவோம்னு சொல்லி தொழுகுவாங்க. அதுக்கப்புறம் என்ன செய்யறாங்கன்னா மக்கள் ஆலோசனை செஞ்சு கொள்றாங்க. இது வந்து புகாரி என்னும் ஹதீஸ் கிதாபுல இருக்கு. இன்னும் பல செய்திகளை நம்ம பார்க்கிறோம். புகாரில வந்து அறுநூத்தி நாலாவது செய்தியாக இது இடம்பெற்றிருக்கு. காலல் முஸ்லிமூன ஹைன கதிமல் மதீனா, முஸ்லிம்கள் மதீனாவிற்கு வந்த நேரத்தில் எதிர்த்தமையோன அவங்க ஒன்று திரண்டாங்க. எதுக்கு ஒன்று திரண்டுறாங்க அப்படின்னா, சரி நாம வந்து சும்மா இப்படி நேரத்துக்கு வந்துட்டு வந்துட்டு போறது சரியா இல்ல, இதுக்கு ஏதாவது ஒரு அழைப்பு முறை ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆலோசனை செய்யறாங்க. என்ன மாதிரியான ஆலோசனைனா, உடனே அவங்களுக்கு நினைவுக்கு வர்றது வந்து பக்கத்து சமூகத்தை பாக்குறாங்க. யூதர்கள், கிறிஸ்தவர்கள் அவங்க எல்லாம் என்ன செய்யறாங்கன்னா அவங்க தொழுகைக்குன்னு சில முறைகளை வச்சிருக்கிறாங்க. வணக்கத்துக்கு அழைக்கிறதுக்கு மணி அடிக்கிறது, இது ஒரு குரூப் செய்யறாங்க. அதே போல வந்து நெருப்பு மூட்டுறது, இதை ஒரு குரூப் செய்யறாங்க. அப்புறம் வந்து அந்த ஊது ஊதுவாங்கல்ல, அது மாதிரி இதை வந்து சில பேர் என்ன செய்யலாம் செஞ்சு கொண்டு இருக்கிறாங்க. அப்ப ஒவ்வொரு ஆளும் நம்ம இதை செய்வோம் இதை செய்வோம் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப இதெல்லாம் வந்து சரியான முறை இல்லை, இது வந்து அவங்களுடைய வழிபாட்டு முறையா இருக்கு, அதை நாம பின்பற்ற கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க யோசிக்கும் போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இல்ல இந்த மாதிரிலாம் செய்ய வேண்டாம், நீங்க வந்து ஒரு ஆளை நியமிங்க, தொழுகைக்கு வாங்கன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க. இந்த தொழுகைக்கு வாங்க அப்படிங்கிறது பாங்கனுடைய வாசகம் உள்ளடக்கியது இல்ல, சும்மா தொழுகைக்கு வாங்க. அவங்க சொல்றதுன்னா தொழுகைக்கு யாராவது ஒரு ஆள் அழைக்கட்டும் அப்படின்னு சொன்னோட தொழுகைக்கு வாங்க அப்படின்னு மட்டும்தான் ஆரம்பத்தில் இருந்துச்சு. இன்னும் அந்த பாங்க வந்து முடிவடையல, நிறைவடையல, எப்படி சொல்றதுன்னு தெரியல. அப்ப ரசூல்லாவுடைய எண்ணத்துல என்ன இருக்குன்னா, நம்ம முரசு வேணா கூப்பிடுவோமா, ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொன்று செய்யறாங்க, நம்ம முரசு ஏற்பாடு பண்ணி அதை அழைப்போமான்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு எண்ணம் இருக்குது. இப்ப இந்த நேரத்துல அப்துல்லா பின் ஜெயித் என்று சொல்லக்கூடிய ஒரு நபி தோழர் அவங்க என்ன செய்யறாங்கன்னா கனவு காண்றாங்க. அவங்களுடைய கனவுல வந்து ஒரு மனிதர் வந்து இந்த முரசு சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை வந்து வைத்துக் கொண்டிருக்கிறார். அப்ப இவருக்கு என்ன தோணுதுன்னா, ரசூல்லா ஒரு எண்ணம் வச்சிருந்தாங்களே அது சரிதான், ஏன்னா நமக்கு கனவுல அதுதான் காட்டப்படுது, அப்ப இதுதான் தொழுகைக்கான அழைப்பு முறையா இருக்குன்னு சொல்லி அவங்க நினைக்கிறாங்க. உடனே அந்த இதெல்லாம் கனவுல நடக்கிறது. அந்த மனிதர்கிட்ட போய் கேட்கிறாங்க, நீங்க வந்து இதை எனக்கு விற்க தயாரா இருக்கிறீங்களா, என்கிட்ட விற்கிறீங்களான்னு கேட்கும்போது அதுக்கு அந்த மனிதர் சொல்றாங்க, இல்ல நான் உங்களுக்கு இது தரல, இதை வச்சு நீங்க என்ன செய்வீங்கன்னு கேட்கும்போது அவங்க சொல்றாங்க தொழுகைக்கு அழைப்போங்க, இல்ல நான் உங்களுக்கு இது தரல, இதை விட சிறந்தது நான் உங்களுக்கு சொல்லி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்று சொல்லக்கூடிய அந்த பாங்கனுடைய வாசகத்தை கற்றுக் கொடுக்குறாங்க.
இப்பதான் முத முதல்ல அந்த வாசகம் வந்து இந்த மனிதனுடைய கனவில், அப்துல்லா பின் ஸைத் என்று சொல்லக்கூடிய நபித்தோழருடைய கனவில் போடப்படுது. உடனே இந்த நபித்தோழர் இந்த விஷயத்தை கண்ட உடனே அல்லாஹ்வுடைய தூதர்ட்ட ஓடியாராங்க. அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த மாதிரி எனக்கு ஒரு கனவு வந்துச்சு அப்படின்னு சொல்லும் போது ரசூலா என்ன சொல்றாங்கன்னா, இந்த கனவு உண்மையான கனவு. இப்ப இதை வச்சு நாம என்ன செஞ்சிடக்கூடாதுன்னா, மனிதருடைய உள்ளத்துல கனவுல வகி வரும், வகி செய்தி வரும். நாமளும் இல்லைன்னா இன்னைக்கு அப்படிதான் என்னுடைய கனவுல நபி வந்தாங்க இப்படின்னு சொல்லக்கூடிய எல்லாம் ஆட்களை பாக்குறோம். என்னுடைய கனவுல நபி வந்தாங்க, அப்படி செய்யணும் இப்படி செய்யணும், அந்த தர்காவுக்கு போகணும், இப்படிலாம் சொல்றதை பாக்குறோம். இது உண்மையிலேயே வந்து ஏற்புடையதான ஏற்புடையது இல்லை. அந்த நபித்தோழருடைய கனவுல ஏன் அப்படி வருதுன்னா, அல்லாஹ்வுடைய தூதர் நபித்துவத்தை பத்தி சொல்லும் போது எப்படி சொல்றாங்கன்னா, ஒரு நல்ல மனிதனுடைய கனவு என்பது நபித்துவத்தில் நாற்பது பங்கில் ஒரு பங்கு, நாற்பத்தி ஆறு பங்கில் ஒன்று அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்ப கனவின் மூலமாகவும் சில நபித்துவங்கள் வரும். இது எது வரைக்கும் வரும்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலம் வரைக்கும் தான். இப்ப நம்ம கனவுல ஒண்ணு வருதுன்னா அது உண்மையிலே நபித்துவமாங்கிறது நமக்கு தெரியாது. ஏன் தெரியாதுன்னா, ரசூலுல்லாஹ் அங்கீகரிப்பதுதான் அது நபித்துவம் என்பதற்கான அடையாளம். அந்த நபித்தோழருடைய கனவை அல்லாஹ்வுடைய தூதர் அங்கீகரிக்கிறாங்க. இது உண்மையான கனவு, அல்லாஹ்விடமிருந்து வந்தது, இது சரியான முறைதான் என்று சொல்லி அங்கீகரிக்கிறாங்க. இப்ப நமக்கு அந்த மாதிரி அங்கீகரிப்பு இருக்குமான இருக்காது. அது மாத்திரம் இல்ல, அல்லாஹ்வுடைய தூதர் இன்னும் என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு பிறகு நபித்துவம் நிறைவடைந்து விட்டது. இல்ல பஷீராத், அவங்க சொல்லக்கூடிய வார்த்தை என்ன, நற்கனவுகள், நல்ல கனவு, நற்செய்தி சொல்லக்கூடிய கனவு, இது மட்டும்தான் மிச்சம் இருக்கு. அதாவது கனவுல சட்டங்கள் எதுவுமே வராது. இனிமே வரக்கூடிய கனவு எல்லாம் எப்படிப்பட்டதுன்னா நற்செய்தி சம்பந்தப்பட்டது. நாம வந்து சில விஷயம் நமக்கு வந்து ஏற்கனவே நடக்க இருக்கிற, இனிமே நடக்க இருக்கிற விஷயம் ஒரு கனவா வரும். அப்ப நாம அது நடந்ததுக்கு அப்புறம் இந்த மாதிரி எனக்கு ஏற்கனவே கனவு வந்துச்சு சொல்லுவோமா இல்லையா? அந்த மாதிரியா வந்து நற்செய்தி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மட்டும்தான் கனவில் வருமே தவிர மார்க்க சட்டங்கள் வராது. அது ரசூல்லா காலத்தோடு நிறைவடைந்து விட்டது. அப்ப அதை வச்சு நாம என்ன செய்யக்கூடாதுன்னா, இந்த மாதிரியா என் கனவுல அப்படி வந்துச்சு இப்படி வந்துச்சு, ஃபஜர் தொழுகை இனிமே ஒரு ரகாயத்து அப்படின்னு சொல்ல முடியாது என்பதையும் இந்த செய்தியை நாம புரிஞ்சு கொள்ளலாம். இப்ப இந்த நபித்தோட ரசூலாட்ட வந்து சொன்ன உடனேயே அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு நீங்க சொல்லி கொடுங்க, ஏன்னா அவர் வந்து நல்ல லவுடான சவுண்ட் உள்ளவர், நல்ல அவர் சொன்னார்னா பல தூரமா மக்களுக்கு கேட்கும், அவர் நல்ல ஓதக்கூடியவரா இருக்கிறான்னு சொல்லி அவங்களுக்கு சொல்லி கொடுக்க சொல்றாங்க. அவர் சொன்ன உடனே இதை கேட்ட உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் ஓடி ஆறாங்க. அல்லாஹ்வுடைய தூதரே, இதே வாசனம் என்னுடைய கனவுலயும் வந்துச்சு, எனக்கும் இது வந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இது வந்து உண்மைதான் என்பதை அவங்களுக்கு என்ன சொல்றாங்கன்னா சொல்றாங்க. அப்ப இதுதான் பாங்கனுடைய ஆரம்பம், பாங்கனுடைய துவக்கம் இந்த நபித்தோழருடைய கனவின் மூலமாக சொல்லி பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தான் என்ன செய்யறாங்கன்னா முதல் முதல்ல பாங்கு சொல்றாங்க. இன்னைக்கு நாம அதனாலதான் என்ன பார்க்கிறோம், நிறைய பள்ளியில பாங்கு சொல்லக்கூடியவங்களுக்கு என்ன பேர் வச்சிருப்பாங்க, பிலால்னு பேர் வச்சிருவாங்க. அதுக்கெல்லாம் காரணம் வந்து அவங்க பாங்கு சொல்றவங்களாக இருந்ததனுடைய காரணம் தான் இன்னைக்கு பிலால் பிலால்னு சொல்லி அதையே என்ன செய்வாங்க, பேரை வைக்கிறத பார்க்கிறோம். அப்ப இதுதான் ஆரம்பம், பாங்கனுடைய ஆரம்பமாக இருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய நாட்கள்ல இதை தொடர்ந்து மத்த மத்த செய்திகளை அறிந்து கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.